அனைவருக்கும் வணக்கம். பஞ்சமி திதியில வாராகி அம்மனை நினைச்சு காலையில வெறும் வயிற்றுல எழுந்ததும் நீங்க இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவு மாற்றம் தெரியும். உங்க முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. அது என்ன வார்த்தை அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கலாம். இதை வந்து தேய்பிறை பஞ்சமியிலும் சொல்லலாம், வளர்பிறை பஞ்சமி நாள் அன்றும் நம்ம வந்து சொல்லலாம். நீங்க இந்த பஞ்சமி திதியில தான் வந்து இந்த வார்த்தையை நம்ம வந்து எழுந்ததும் சொல்லணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிறு இது போன்ற மூன்று கிழமையிலும் இந்த மாதிரி வாராகி அம்மனுக்கு உகந்த தினங்கள். அதனால அந்த நாள்லையும் நீங்க இந்த வார்த்தையை வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பௌர்ணமி அப்படிங்கிறதும் வாராகி அம்மனுக்கு மிக உ- உகந்த தினம். அதனால பௌர்ணமி, அமாவாசை இது போன்ற தினங்களிலும் இந்த வார்த்தையை வந்து நீங்க சொல்லலாம். அது என்ன சக்தி வாய்ந்த மந்திரம், அது எதற்காக நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்க இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் இந்த தகவல் உங்களுக்கு முழுமையா புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. புதுசா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்க. இப்போ இந்த அமாவாசை பௌர்ணமி அடுத்து வரக்கூடிய ஐந்தாவது திதி தான் இந்த பஞ்சமி திதி. இப்போ தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமின்னு ரெண்டு பஞ்சமி இருக்குங்க. இந்த தேய்பிறை பஞ்சமியில சஷ்டிக்கு எப்படி நம்ம வந்து வழிபடுவோமோ, அதாவது கடன் பிரச்சனை தீர, நோய் தீர, இதுக்கெல்லாம் இந்த நாள் வந்து மிகச்சிறந்த நாள். வளர்பிறையில வீடு வாங்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் ஆகணும் அப்படிங்கிறவங்க இந்த நாள்ல வழிபடலாம். அப்ப தேய்பிறையில குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் செய்யணும் அப்படின்னா வழிபடக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா எந்த திதியில நீங்க எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அதற்குரிய பலன் நிச்சயமா கிடைக்கும். இந்த வாராகி தாய் யாருன்னு பார்த்தா சப்த மாதர்களில் அதீத வீரியமும் தீய சக்திகளை அழிப்பதில் வேகமும் துடிப்பும் கொண்ட ஓடோடி வரக்கூடியவள் தான் இந்த வாராகி தேவி. சப்த மாதர்கள்ல வாராகியோட பன்னிரெண்டு திருநாமங்கள் வந்து மிக சக்தி வாய்ந்தது. இந்த திருநாமங்களை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி காலங்களில உச்சாடனம் செய்ய செய்ய நமக்கு வந்து அரண் மாதிரி வந்து வாராகி தேவி வந்து காத்தருள்வாள் அப்படின்னு சாஸ்திரங்களில் வந்து சொல்லப்பட்டுள்ளது. செவ்வரளி முதலான செந்நிற மலர்களை வந்து வாராகி தாய்க்கு சூட்டுவது மிகவும் மகத்துவம் வாய்ந்தது. பில்லி, சூனியம், கண் திருஷ்டி மற்றும் தீய சக்திகளை நெருங்க விடாமல் விரட்டியடிக்க கூடியவங்க தான் இந்த வாராகி தாய். இந்த பஞ்சமி திதியில பார்த்தீங்கன்னா வாகனம் வாங்கலாம், புதிய தொழில் தொடங்கலாம், மருத்துவம் செய்யலாம், அறுவை சிகிச்சை செய்யலாம், எல்லாவித சுப காரியங்களையும் செய்யலாம். சீமந்தம் செய்வதற்கு சிறந்த திதியாக பஞ்சமி திதி வந்து சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாள்ல மருந்துகள் சாப்பிட நோய்கள் வந்து விரைவில் வந்து குணமாகும். பஞ்சமி திதி அன்று பஞ்ச தீப வழிபாடு செஞ்சோம்னா அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். இந்த பஞ்சமி திதியில வாராகி அம்மனை நினைச்சு நம்ம ஒரு அகல் விளக்குல பஞ்ச தீப எண்ணெயை ஊத்தி வராகி அம்மனோட நாமத்தை சொல்லி வழிபட்டோம்னா வேண்டியது நடக்கும். இந்த வாராகி அம்மனை வழிபடும் போது உடலும் மனமும் சுத்தமாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். காலையில எழுந்ததும் சிலருக்கு வந்து உள்ளங்கையை பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கும், சிலருக்கு தெய்வ படங்களை வந்து பார்க்கக்கூடிய பழக்கம் இருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்க மனதுக்குள்ளேயே ஓம் வாம் வராகி நம அப்படிங்கிறத ஐந்து முறை சொல்லுங்க. இது எங்க ஒரு வார்த்தை இருக்கு, ஒரு வரியே சொல்றீங்களே அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். ஓம் அப்படிங்கிறது எல்லா மந்திரங்களிலும் வரக்கூடிய ஒரு பிரணவ மந்திரம். நமக நம அப்படிங்கிறதும் அந்த மந்திரத்தோட இறுதியில வரக்கூடியது. இதை நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டியதுன்னா வாம் வாராகி, ஓம் வாம் வாராகி நம, அவ்வளவுதான். காலையில மனதுக்குள்ளேயே தூங்கி எழுந்தவுடன் தண்ணி கூட குடிக்கிறதுக்கு முன்பாக வந்து இந்த தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி இந்த நாட்களில வந்து இதை நீங்க அஞ்சு முறை சொன்னீங்க அப்படின்னா உங்க வீடு முழுவதும் நல்ல ஒரு தெய்வீக ஆற்றல் வந்து நிறைஞ்சிருக்கும். அன்றைய தினம் முழுவதும் நீங்க வாராகி தாய்க்குரிய பூஜைகள், வழிபாடுகள், பரிகாரங்கள் இப்படி எது செஞ்சாலும் அந்த நாள்ல வந்து எந்தவித தடங்களும் இல்லாம நல்லபடியா நடக்கிறதுக்கு இந்த மந்திரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.